போராட்டத்தை கைவிட தூய்மை பணியாளர்கள் மறுத்து வரும் நிலையில் தூய்மை பணியாளர்களின் பணி பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும் மேயர் பிரியா அறிவுறுத்தியுள்ளார். பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பதிமூன்றாவது நாளாக இன்றும் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் அரசு சார்பில் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. தொடர்ந்து அமைச்சர்கள் K N Nehru, Sekar Babu, mayor Priya உள்ளிட்ட பலர் தூய்மை பணியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்த நிலையில் போராட்டம் தொடரும் என போராட்டக் குழுவினர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் தூய்மை பணியாளர் இருக்காங்க. மாநகர இளைஞர்கள் எல்லாரோட ஆதரவோட எங்க போராட்டம் உறுதியாக தொடர்கிறது. முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தணும், முதல்வர் தலைமையில் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும்.
இதனிடையே பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் போராடும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்தும்படி காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி தூய்மை பணியாளர்களை கலைந்து செல்லும்படி போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் தூய்மை பணியாளர்கள் கலைந்து செல்லாமல் அதே இடத்தில் இருப்பதால் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ரிப்பன் மாளிகை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மேயர் பிரியா தூய்மை பணியாளர்களின் பணி பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என தெரிவித்தார். ரிப்பன் மாளிகை போராட்டம் நடத்தும் இடமல்ல என கூறிய அவர் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும் ஊதியம் குறித்து பணிக்கு திரும்பியவுடன் பேசிக் கொள்ளலாம் என்றும் கூறினார்.
இந்த வளாகம் வந்து ஆர்ப்பாட்டத்திற்கான வளாகம் கிடையாது அப்படின்றத குறிப்பிட்டோம். இன்னைக்கு வந்து தீர்ம நீதிமன்றத்துல வந்து ரொம்ப கிளியரா தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. நீதிமன்ற தீர்ப்பை வந்து அஹ், முற்றிலுமாகவே நம்ம தமிழக அரசு வந்து அஹ், மரியாதை கொடுத்து அதன்படிதான் நம்ம செயல்படணும்.
மேம், இந்த பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பட்டியலிடுறீங்க. அந்த பனி அந்த பெனிஃபிட்ஸ் எதுவுமே மாநகராட்சி தரதுனால தர முடியாதா?
இல்ல, இதற்கு முன்ன வந்து இந்த பெனிஃபிட்ஸ்ல ஒரு சில கேட்டகரி தான் வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் வழங்கப்பட்டிருந்து, இன்றைக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டா ஒரு ஆர்கனைஸ்டா வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து சேஃபா இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஸ்ட்ரக்சர் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால தூய்மை பணியாளர்கள் வந்து நம்பிக்கையா மாநகராட்சியில வரலாம். அதே போல ஆஹ், என்றுமே வந்து மாநகராட்சி தூய்மை பணியாளர்களின் கோ- கோரிக்கைகளும் அவர்கள் எழுப்பக்கூடிய